Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalஇல் பார்க்க போகிறது ஒரு வந்து பருப்பு துவையல். இதுக்கு வந்து அஞ்சே அஞ்சு பொருள் போதும். வந்துட்டு தேங்காய், பாசிப்பயிறு, பல்ல பருப்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் வரமிளகா ஒன்று, வெள்ளைப்பூடு ஒன்று, கொஞ்சோண்டு உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இது வந்து ஒரு பத்திய துவையல்னு கூட சொல்லலாம். வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், ரசம், அப்புறம் வந்துட்டு சும்மா குழம்புன்னு செட்டிநாட்டு பக்கம் சொல்லுவாங்க, அதுக்கும் வச்சுக்கலாம். புளிக்குழம்பு, அப்புறம் தயிர் சாதம், எல்லாத்துக்குமே, அதாவது சாத வகைகளுக்கு தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இட்லி தோசைக்கெல்லாம் அது தொட்டுக்க முடியாது. இது வந்து ஒரு பத்திய துவையல். குழந்த பிறந்தா இந்த துவையல் அரைச்சி கொடுப்பாங்க. தேங்காயை மட்டும் விட்டுட்டு மற்றதை வச்சு அரைச்சி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பாசி பயறு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாசி பருப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் வந்து பாசி பயறு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து அரை கப்பு வந்து பாசி பயிறு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு 4 ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு வரமிளகா, ஒரு வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. வாங்க இதை வந்து எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்றா போட்டு நான் வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அப்படியே துவையல் மாதிரி எடுத்துக்கிட்டு வந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பாசி பயறு துவையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி துவரம் பருப்பில் கூட செய்யலாம். அப்புறம் வந்து பாசி பருப்பில் செஞ்சிங்கன்னா மஞ்சள் கலராக இருக்கும். இது பாசி பயிர் பச்சை கலராக இருக்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் வந்து கலர் டல்லாக இருக்குது. பாசி பருப்பில் அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அப்போ படிக்கிற காலத்துலலாம் நான் வந்து எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து தான் படித்தேன். அப்போலாம் நான் எங்கள் வீட்டில் ஒரு சமையற்காரர் இருப்பார், சுந்தரம்னு சொல்லிட்டு ஒரு சமையற்காரர் இருப்பார். அவர் வந்து மத்தியானமே சாதம் வடிச்சிட்டு வச்சுருவார். அப்புறம் நைட்டுக்கு வந்து அந்த சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. அது கஞ்சின்னு சொல்லுவாங்க. அந்த கஞ்சிக்கு இந்த பருப்பு துவையல் அரைச்சி வச்சுட்டு அதை 6:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த கஞ்சியை தான் நாங்கள் வந்துட்டு மோர் ஊற்றி இந்த துவையலை வச்சு நாங்கள் வந்து சாப்பிடுவோம். வந்துட்டு ரெகுலராக இதுதான். அப்போல்லாம் வந்து இட்லி தோசையெல்லாம் கிடையாது, ரொம்ப ரேராக தான் தருவாங்க. அதனால் வந்துட்டு காலையில் கிடைக்கும் இட்லி தோசையெல்லாம் கிடைக்கும். ஆனால் நைட்டு வந்து எல்லார் வீட்லேயும் பெரும்பாலும் வந்து கஞ்சி தான் இருக்கும். வந்துட்டு கஞ்சியை தான் வந்து ஸ்கூலுக்கும் மறுநாள் வந்து எடுத்துக்கிட்டு போவோம், சாப்பாடு கட்டி எடுத்துக்கிட்டு போவோம். இதே மாதிரி நீங்களும் எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் என்னோடய சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட்ஸ்லேயே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொருத்தவங்க இப்போ தான் கமெண்ட்ஸில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. அது மாதிரி படிப்படியாக நிறைய பேர் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் நான் வந்து அடுத்தடுத்தது எப்படி போடலாம் அப்படிங்கிற வீடியோ வந்துட்டு நான் வந்து இது பண்ணிக்கலாம். நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன் ஒவ்வொரு வீடியோவிலும், யாரும் போடவே மாட்டேங்கிறீங்க. அப்புறம் இதை கண்டிப்பாக நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. அதையாவது நீங்கள் வந்துட்டு நாங்களும் செஞ்சுருக்கோம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போடலாம். வந்துட்டு அது மாதிரி போடுங்க. ரொம்ப thanks.